WhatsApp மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோங்க. நம்ம சேனல்லேயே இது மாதிரி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணதே கிடையாது. அது மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு ஊட்டி வந்தாச்சு. ஊட்டி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த விவசாயம்லாம் இருக்கும்ல, இந்த carrot டு, அப்புறம் இந்த பீட்ரூட்டு, இந்த முட்டைக்கோஸு, பீன்ஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு எப்படி பயிரிடுறாங்க அண்ட் பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு எப்படி வந்துட்டு பொறிக்கிறாங்க, எப்படி வந்து சேல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஊட்டி வந்தாச்சு. ஒரு வீடியோ இல்லைன்னா ரெண்டு வீடியோவாக பாட்டாக வந்துட்டு பிரித்து போடுவேன். ஏன்னா வந்துட்டு எந்த அளவுக்கு என்னால் கவர் பண்ண முடியுமோ, எது பிளானெல்லாம் எதுவும் இல்லை. இங்கே ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்துட்டு இப்படி வந்துட்டு நாங்கள் வந்துட்டு carrot லாம் இது பண்ணுவோம் ப்ரோ, வேணா வந்து ஒரு நாள் வீடியோ எடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. சரி வந்து அது உங்க வந்துட்டு உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணுறோம். உண்மையாக வீடியோ சூப்பராக இருக்க போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை குறைச்சும் தரேன். வீடியோவை கிளிக் பண்ணி உள்ளே வந்திருந்தீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்க போது. அப்படி வீடியோ கடைசியில் பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
ப்ரோ நம்ம எப்படி carrot கழுவுறோன்ட்டு பார்க்க போகிறோம்.
carrot கழுவுறது பார்க்க போகிறோமா? இங்கே ஃபுல்லாமே carrot, அப்புறம் என்னென்ன ப்ரோ போடுவாங்க? Carrot என்னென்ன போடுவாங்க?
Carrot, பீட்ரூட்டு, கோஸு, கிழங்கு, பூண்டு.
ஆ ஆ ஆ இதெல்லாம் பூண்டு இங்கேயே விளையுதா ப்ரோ?
பூண்டு இங்கே வருது.
இது ஃபுல்லாமே விவசாயம் தானே இருக்கு.
விவசாயம். ஆமாம் ப்ரோ. பீன்ஸு எல்லாமே வரும் bro.
ஆ Okay okay bro,
Maximum எல்லாமே வரும்.
மேக்ஸிமம் எல்லாமே இருக்குமா? ஓகே ப்ரோ, அங்கே போய் பார்க்கலாம்.
அங்கே போய் பார்க்கலாம் ப்ரோ, நான் காட்டுறேன்.
ஓகே ஓகேங்க மக்களே, அங்கே போய் பார்க்கலாம். ஓகேங்க, வந்தாச்சு. அந்த பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த சைடு தான் இருக்கா ப்ரோ? ஓ, அவ்வளோதானா? இங்கே பாருங்களேன், வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. இருங்க, அங்கே போய் பக்கத்தில் காட்டுறேன். வாவ், இது வந்துட்டு ஒரு 2 மணிக்கு மேலே தான் பறிப்பாங்களாமா. அது அப்பவும் காட்டுறேன். இப்போ வந்துட்டு இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி இது பண்ணுவாங்களாமா. ஓ, இங்கே பாருங்க, அங்கிருந்துட்டு டேரெக்டாக காட்டில் பறிச்சுட்டு வராங்களா. பறிச்சுட்டு வந்துட்டு இது மாதிரி இதில் போட்டு அப்புறம் இப்படி மேலே ஏறி போகுது பாருங்க. இப்படி மேலே ஏறி போய் அங்கே போய் வாஷ் பண்ணுது. ஆ, செம கூலிங்கா இருக்கு. வாவ், செமங்க. இதெல்லாம் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களும் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வாஷ் பண்ணி அப்புறம் மறுபடியும் அங்க ஒரு ரேக்ல போகுது, தெரியுதா? அங்க ஒரு ரேக்கு, அது வழியா போய் மறுபடியும் அங்க ஒரு டைம் கையில வாஷ் பண்றாங்க. எவ்வளவு ப்ராசஸ் இருக்கு பாருங்க. மறுபடியும் வந்துட்டு அங்க கழுவி இங்க வச்சிருக்காங்க பாருங்க. இது கழுவி வச்சிருக்காங்க. இதுல மறுபடியும் எடுத்து வண்டியில அனுப்பிச்சு இது அனுப்பிச்சிருவாங்களாமா. ஒரு 2 மணிக்கு அனுப்பிச்சிருவாங்களாமா மதியம். ப்ரோ ப்ரோ பிஸி ஆயிட்டாரு அதுங்களையும் நம்மளே எடுத்துக்கலாம். ஆ, நல்லா இருக்கேங்கக்கா. வாவ், நல்லா ஃப்ரெஷ்ஷா கழுவி வந்துருது. ஓ, எப்படி வருது பாருங்க.
மூஞ்சி மட்டும் நல்லா தெரியணும்.
எல்லாரும் மூஞ்சியுமா?
ஆமா,
சரிங்கண்ணா.
அது நம்ம மூஞ்சி தெரியாட்டி பரவாயில்ல.
எப்படி இருக்க பாருங்க ப்ராசஸ். அங்கிருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்படியே வருது. அவ்வளவுதான். இப்படி எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அங்க கொண்டு போய் வச்சு மறுபடியும் இது பண்ணிடுவாங்களாமா. இப்ப இது எப்படிங்கண்ணா கிலோ கணக்கு எடுத்துக்குவாங்களா இல்ல மூட்டை கணக்குங்களா?
மூட்டை கணக்கு? மூட்டை அங்கே மேற்பள்ளி, இங்கே நம்மளுக்கு மூட்டை கணக்கு, மேற்பள்ளி எனக்கு கிலோ கணக்கு.
ஓகே ஓகே. இப்போ மூட்டைக்கு எவ்வளவு எடுத்துக்குவாங்க?
50 ரூபா 60 மூட்டை வந்து நம்மளுக்கு இங்க மூட்டை கணக்கு.
ஆ
எடுக்க வியாபாரி தோட்டக்காரர் இங்கே கழுவி மேற்பள்ளி போனால் கிலோ கணக்கு.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
50 ரூபா 60 ரூபா.
50 ரூபா 60 ரூபா.
50 ரூபா.
சரி சரிங்கண்ணா. இங்க பாருங்க, அசால்ட்டா இருக்குது carrot. வா, இங்க வந்துட்டு இருக்கு பாருங்க. அதுல அப்படியே வாஷ் பண்ணி இதுல வந்து அப்படியே மூவ் ஆகி போய் அப்படியே இது பண்ணிக்கிறாங்க. சூப்பரா இருக்குல்ல, செமையா இருக்கு. பரவாயில்ல, இன்னைக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கேன் நீங்களும் நானும் சேர்த்து. வாவ், சூப்பரா இருக்குங்க இங்க இருந்து பாக்குறதுக்கு. அது கரெக்டா ஒரு மணி 6 தான் ஆகுது. சே, செமையா இருக்கு. இது ஃபுல்லாமே எல்லாமே விவசாயம் தாங்க. எதுங்கண்ணா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி?
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இது ஃபர்ஸ்ட் இங்க இருக்கிறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆ
அந்த பக்கம் இருக்கிறது ரெண்டாவது குவாலிட்டி.
ஆ ஓகே.
அது மூணாவது, அங்கே ட்ரையில் வச்சுருக்கிறது நாலாவது குவாலிட்டி.
எல்லாமே ரேட்டு வந்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல மாறிக்கும்.
தகுந்த மாதிரி மாறி.
ம். இது எத்தனை நாள் இல்லைங்கண்ணா இதாகிரும், carrot ஆகிரும்?
இது 4 மாதம், 4 மாதம், 4.5 மாதம்.
4 மாதம் ஆகுமா? தண்ணியில அப்படி அதிகமாக பிடிக்குமா இல்லை கம்மியாக பிடிக்குமா?
தண்ணி மழையை பொறுத்து தான்.
மழையை பொறுத்து தானா? இல்லைங்கண்ணா, இது உரியிறது சொல்கிறேன். தண்ணி நம்ம ஏதாச்சும் ஒரு பயிர்னா அதிகமாக பிடிக்கும் கம்மியாக பிடிக்கும் அப்படி இருக்கும்ல. கரெக்டாக நார்மலாக இருக்குமா அது?
நார்மலாக இருக்கும், நார்மலாக இருக்கும்.
சரிங்கண்ணா. நேரமாக வந்துடுறீங்க, 4 மணிக்கே வந்துடுறீங்க.
ஆமாங்க.
எத்தனை மணிக்கு வருவீங்க டெய்லியும்?
நாங்கள் 5 மணிக்கு வந்துடுவோம்.
5 மணிக்கு வந்துட்டுங்கண்ணா 9 மணிக்கு அவ்வளோ வேலை முடிஞ்சிருமா?
5 மணிக்கு வந்து 9 மணிக்கு போயிடும். இல்லை, கழுவுறதுக்கு மட்டும் வரோம், எடுத்து வச்சுட்டு வந்துடுவோம் நாங்கள்.
எடுத்து வச்சுட்டு வந்துடுறீங்களா? அதுக்கப்புறங்கண்ணா
அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துகிட்டு போயிடும்.
இதை பறிக்கிறதுக்கு போயிடுறீங்களா?
மறுபடியும் பறிக்கணும்.
இப்படியே தான் ஃபுல்லாகவுமே இருக்குமாங்கண்ணா?
ஆமாம்.
இது முட்டைக்கோசு அதெல்லாம் அது எல்லாமே பண்ணுவீங்களா?
ஆ, நான் carrot வேலை மட்டும் தான்.
என்னங்கண்ணா? நீங்கள் இங்கே carrot வேலை மட்டும்தான். ஆனால் முட்டைக்கோசு இதெல்லாம் அவங்க வந்து தனித்தனியாக இருப்பாங்களா?
ஆள் இருக்காங்க, ஆள் இருக்காங்க. அதாவது தனித்தனியாக ஆள்.
சரி ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் பேர்?
என் பேர் விஜய்.
ஓகேங்கண்ணா. இதாங்க அந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. வா, எப்படி இருக்கு ஏங்க? இதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
அப்படியே பளீர்னு இருக்கு. மிச்சதெல்லாம் அங்கே அப்படியே செகண்ட் குவாலிட்டி, அப்படியே தேர்ட் குவாலிட்டி, அப்படி ஃபோர்த் குவாலிட்டியா? இப்போ மறுபடியும் இதே வண்டியை ஏற்றிட்டு போயிடுவாங்களாங்கண்ணா?
வாவ், செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நான் வந்துட்டு திடீர் பிளான் தான், வர மாதிரி பிளானே இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சென்னை போயிட்டேன்ல, சென்னை போயிட்டு அங்கே வீடியோ எடுக்கிறனால இங்கே வர பிளானே இல்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஊட்டி வரதா பிளான். அவர் வந்துட்டு ப்ரோ தெரிஞ்சவர், அவர் வந்துட்டு ஒரு நாள் வாங்க ப்ரோ வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசி ஒரு 2 மந்த்ஸ் இருக்கும். சரி எப்பயாச்சும் போகலாம் போகலான்னு சொல்லி கரெக்டாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக இப்போ தான் சென்னை போயிட்டு வந்தோடனே சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நேற்று ஈவினிங் தான் கால் பண்ணி இது பண்ணேன். சரி ஓகே ப்ரோ வாங்க அப்படின்னாரு. உடனே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கே பஸ் ஏறி மார்னிங் கரெக்டாக ஒரு 5 மணிக்கு வந்து இறங்கி தூங்க கூட இல்லை, அப்படியே பஸ்லேயே அப்படியே தூங்காமல் வந்து சரி இதை எடுத்துட்டு மறுபடியும் 2 மணிக்கு மேலே தான் பறிப்பாங்களாமா, அதையும் போய் காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஒரு வீடியோ 2 வீடியோ தாங்க கவர் பண்ணேன். ஏன்னா ஈவினிங் வந்துட்டு ஒரு மேரேஜ் இருக்குது, அதுக்கு போகணும். சரி ஒரு வீடியோ எடுக்கலாம், ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, இதெல்லாம் யாருமே பார்த்துருக்கவே மாட்டீங்க, அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், எனக்கே இது புதுசு இல்லை, அதனால சரி இது ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கவர் பண்ணுறேன் எல்லாத்தையும். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்துட்டு இது லோடு ஏற்றுறாங்க, அதுக்கப்புறம் சேலுக்கு போயிடும். அடுத்து போய் அந்த நம்ம அந்த பறிக்கிறத பார்க்கலாம், எப்படி பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பூண்டெல்லாம் இருக்குதாம்மா, அதையும் எப்படி பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கலாம். டேரெக்டாக பொறிச்சு டேரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக கழுவி ராவாக இருக்குது ஃபுல்லாக. செமையாக இருக்குங்க. என்னதான் நம்ம வந்துட்டு இந்த கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் ராவாக சாப்பிட்றதுக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல, சூப்பராக இருக்கும். ஏ கிரேடு இதுதான், சூப்பராக இருக்குது. நம்மளும் வீட்டுக்கு போகிறப்ப வந்துட்டு நமக்கு பார்சல் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு, எல்லாம் ஏற்றிட்டாங்க. நீ அவங்க மேட்டுப்பாளையமே எங்கேயோ கொண்டு போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி விட்றாங்க பாருங்க, அந்த மூட்டை மேலே எல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தண்ணி விடுவாங்களாமா. போலாமா ப்ரோ? இப்படி ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்கும், செமையா. அப்படியே காலையில் எந்திரிச்சு வந்தோடனே அப்படியே மலையை பார்த்துக்கிட்டு, காற்று செம கூலிங் அடிக்குது, வெயில் அடிச்சிட்டு இருக்கு, ஆனால் வெயிலே தெரியல. சுற்றியும் பாருங்க, காடு மலை, சூப்பராக காற்று, பயங்கரமாக இருக்கு. இது மாதிரி இருந்துச்சுன்னா இங்க செமையாக இருக்கும் வீடு. எங்கேயும் போகவே தோணவே தோணாதானே, செமையாக இருக்கு. அங்கே பாருங்க முட்டைக்கோஸ் செடி, அதான் முட்டைக்கோஸ் செடி அங்கே போகிறப்ப காட்டுறேன். இங்கே பாருங்க முட்டைக்கோஸ் அங்கே போட்டு வச்சிருக்காங்க, அதை காட்டுறேன் பாருங்க. ரோடு எப்படி இருக்கு, ஐயோ அம்மா, மலைப்பகுதியில் அதனால எப்படி இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான் வந்தாச்சு. ஐயோ அம்மா, இறங்க முடியல. இது வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ரேட் கம்மியாச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்களாமா. இந்தா இது ரேட் கம்மியாச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்களா. காஞ்சு கிடக்குது தெரியுதா? இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரேட்டு கம்மியாச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்களாமா. ரேட் அளவு ஓரளவுக்கு நல்லா விற்கிது அப்படின்னு சொன்னால் அப்போ போய் சேல் பண்ணிக்குவாங்களாமா. எவ்வளோ எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்கள், அப்படியே விட்டுட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விற்காம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்கன்னு வைங்களேன். எல்லாம் எப்படி போய் கிடக்குது பாருங்க நாசமாகி. அப்புறம் மறுபடியும் ரேட் ஏறிச்சுன்னா அதை வந்து பொறிச்சு விற்றுக்குவாங்களாமா. இது வழியாக தான் போகணுமா ப்ரோ? இது இந்த வழியாவே போட்டா? இது வழியாவே போட்டா? ஓ, தண்ணிக்குள்ள இறங்கி தான் போகணுமா? ஐயோ செமையா இருக்கு. இங்க பாருங்க, அவர் அங்கேயே நின்ட்டார், ஷூ போட்டிருக்காருன்ட்டு. வலிக்கட்டிக்கிது போயிட போற வரட்டா. ஓ ஜில்லுன்னு இருக்கு. அந்த வழியா ப்ரோ? ஆ ஓகே, பார்த்துட்டேன். வா. ஓ பூண்டா ப்ரோ? இது நார்மல் பூண்டா இல்லை மணம் பூண்டா? நார்மல் பூண்டு தானா? இங்கே பாருங்க பூண்டு. இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இது வந்து இவங்க வந்துட்டு இங்கே வெங்காயம் அப்படின்னு சொல்கிறாங்க, வெங்காயம் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்தா
எப்படி பறிச்சு போட்டிருக்காங்க பாருங்க. நான் carrot ஆட்டிருக்குன்னு நினச்சிட்டு வந்தேன். செப்பல் போட்டு வரலாமா ப்ரோ? இது எத்தனை நாளில் வளர்ந்துரும்?
100 நாள் ஆகும்.
இது 100 நாளா?
100 120 நாள். சொல்கிறேன் சொல்கிறேன் அவரை சொல்கிறேன்.
ஓ, இப்படித்தான் பேத்து எடுக்கணுமா? இது எப்படி காய வைக்கணுமா ப்ரோ?
அது சாக்கில் சொல்லுங்க.
சாக்கில் போட்டால் வச்சாவே காஞ்சிருமா?
சஞ்சய்.
இங்கே பாருங்க, பச்சையா பூண்டு.
ஏ சஞ்சய், சூவல் கயிறுன்னு அங்கே நின்றுருக்கான்.
ஓ, இது அரிஞ்சுக்குவாங்களா இப்படி?
எந்த ஊர் தம்பி?
ஈரோடுங்கக்கா.
ஈரோடு.
இது அப்படியே சாக்கிலே போட்டு வச்சாவே காஞ்சிருவாங்கக்கா?
காயாதுப்பா, கொட்டி காய வைக்கணும்.
கொட்டி காய வைக்கணுமா? வெயில்லையா இல்லை எப்படி?
வெயில்ல தான்.
வெயிலில் காய வைக்கணுமா? எத்தனை நாள் காய வைக்கணும்?
எவ்வளோ நாள் காய வைக்கிறது?
4-5 நாள் காய வைக்கணும்.
4-5 நாள் காய வைக்கணும். சரி சரி.
பவுட்ரு பண்ணி சில விஷயம்லாம் ஆட்.
ம். ஓ, அதெல்லாம் ஆட் பண்ணாதான் வருமா?
ஆமாம் ப்ரோ.
அங்கே பாருங்க பறிச்சிட்டு இருக்காங்க. இது இப்படி ஒரு கருக்கருவா மாதிரி வச்சுருக்காங்க. இங்க பாருங்க எப்படி மூட்டையில் இருக்கு, கருக்கருவா மாதிரி வச்சுருக்காங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, இலை இலையா
ம்.
பார்த்து ப்ரோ. அட்டை பூச்சி.
பூச்சியெல்லாம் இருக்குமா?
அட்டை.
மக்களே பார்த்தா இது மல்லிகைப்பூ செடி மாதிரி இருக்கு, ஆனால் இது வந்து தேயிலைங்க. ஐயோம்மா, இது அப்படியே அறுத்தா அறுத்தா வந்துருமாங்கக்கா மறுபடியும்?
ஆமாப்பா, காஞ்சிரும்.
இதை நம்ம எப்படிக்கா இது பண்ணணும்?
என்னப்பா?
இதை கொண்டு போய் காய வைக்கணுமா?
காய வைக்கிறது இல்லை, ஃபேக்ட்ரி போட்டு அவங்கள காய வச்சு அப்படியே மிஷினில் டீத்தூள் பண்ணிடுவாங்க.
அப்படியே காய வச்சு அப்படியே இது பண்ணிடுவாங்களா? ம். இதில் காஃபி தூள் ரெண்டு இது
காப்பி தூள் இல்லை, வெறும் டீ தூள் தான்.
டீ தூள் மட்டும் தானே? அப்புறம் காஃபி தூளுக்கு என்ன பண்ணுவாங்க?
அவன் கேரள பக்கம் வருது மிஷின். இங்கே இல்லை, தனித்தனி வேறு வேறு இருக்குதுப்பா.
ஆ, அதுக்கு இதுக்கு தனித்தனியாக, அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கா? சரிங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு வந்துடுவீங்க காலையில்?
காலையில் 10 மணிக்கு வர சொன்னேன்.
10 மணிக்கு வந்துட்டு சாயந்தரம்?
சாயந்தரம் 5:30க்கு 4:30க்கு.
ம். சம்பளம்லாங்க்கா எவ்வளோ?
சம்பளம் கிலோ கணக்கான 5 ரூபா கிலோ இருக்கும். எவ்வளோ முடிஞ்சாலும் இருக்கும். கூலிக்கு 400.
ஆ, 400 ரூபாய்ங்களா? சரி சரிங்கக்கா.
எந்த ஊர்ப்பா?
நாங்கள் ஈரோடுங்கக்கா.
ஈரோடா?
ஆ சரி.
சரி
இங்கே எல்லாம் இந்த விவசாயம்லாம் எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். சரி, கரெக்டாக அதை பார்த்தேனா அதனால்.
சரி சரி. ஆ சரி, மஞ்சுளாப்பா.
உங்கள் பேருங்கக்கா? சரிங்கக்கா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த carrot பறிக்கிற வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிருச்சுங்க, பயங்கரமாக மழை பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் எடுக்கவும் முடியல, ஏன்னா லேட் ஆயிடுச்சு. நான் வேறு அங்கேருந்து இங்கே வரணும்ல, ஒரே ஒரு நாள் தான் பிளான் பண்ணி போயிருந்தேன். அதனால் வீடியோவே எடுக்க முடியல. அதனால் சாரி, மன்னிச்சுக்குங்க. ஏன்னா அது வந்துட்டு ஃபுல்லாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணி போட முடியல. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த ப்ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ நீங்கள் போங்க, நாங்கள் வேணால் வீடியோ கிளிப் எடுத்து அனுப்புகிறோம், அதை வேணால் போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ நேரம் இருக்கவும் முடியல, ஒரு மேரேஜுக்கு வேறு போகணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துங்க. ஓகே, குட்டி கிளிப் மட்டும் ஆட் பண்ணுறேன், அது எப்படி பறிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
இவர் அரிய தூக்கி தூக்கி.